புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 21 தொடக்கம் 28. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நகூம் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாளில் இயேசு செபக்கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பிலாழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய செபக்கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெருங்கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாயிருக்கிறதே! இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. சிந்தனை. இன்று நம் தமிழ் உலகம் பொங்கல் பொங்கி மகிழ்கின்றது. நாமும் பொங்கலோ பொங்கல் என்று வாழ்த்துக்கள் கூறி பொங்கி நிற்கின்றோம். புது பானையிலே புது அரிசியிட்டு அத்தோடு பாலிட்டு தீ மூட்டி பொங்குகின்றோம். அரிசியோடு பால் பொங்கும் போது மூட்டப்படும் தீ முதன்மை காரணியாக அமைகிறது. தீ கொடுக்கும் சக்தியினால் அரிசி பால் தன் எதிர்காரணிகளை முறியடித்து கொண்டு பானையிலே பொங்கி வழிகின்றது. பானையிலே பொங்குகின்ற பொங்கல் ஓர் அடையாளம் மட்டுமே. அது எதன் அடையாளம்? எமது வாழ்வு பொங்கலின் அடையாளம், எமது நன்றி பொங்கலின் அடையாளம், விருந்தோம்பும் எமது தமிழ் கலாச்சார பொங்கலின் அடையாளம். நிலத்தையும் நீரையும் விண்ணையும் மண்ணையும் ஒளியோடு அரிசியையும் தந்த கடவுளுக்கு நாம் செலுத்தும் பிரதியுபகார பொங்கலின் அடையாளமே இதுவாகும். அடையாள பொங்கலுக்கு நெருப்பே முதன்மையான காரணி என்றால், அந்த அடையாளம் குறிக்கும் எமது வாழ்வு பொங்கலுக்கு எது முதன்மை காரணி?
எதிர் சக்திகளை முறியடித்து கொண்டு எமது வாழ்வு பொங்கி வர முதன்மை காரணியாக அமைவது எது? அதுவும் நெருப்புத்தான். தூய ஆவி என்னும் நெருப்பால் அவர் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். லூக்கா 3:16. அந்த தூய ஆவி என்னும் நெருப்பினால் நாம் பற்றி எரியும் போதுதான் எமது வாழ்வின் எதிர் சக்திகளை முறியடித்து கொண்டு எம்மால் பொங்கி எழ முடியும். இப்படியான ஓர் எதிர் சக்தியை, தீய ஆவியை இயேசு முறியடிப்பதை நாம் நற்செய்தியில் காண்கின்றோம். இயேசு பல தடவைகளிலே தீய சக்திகளோடு நேரடியாக போராடுகின்றார். ஒவ்வொரு முறையும் இயேசு தமது அதிகாரம் என்ற நெருப்பை கொண்டு தீய ஆவியை கடிந்து கொள்கின்றார். தீய ஆவிகள் தம்மை வெளிப்படுத்துவதை நற்செய்தியின் பல இடங்களிலே நாம் காண்கின்றோம். இது தீய சக்திகள் உண்மையாகவே இருக்கின்றன என்பதையும் அவற்றை சரியான முறையிலே நாம் கையாள வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்கின்றன. இயேசுவின் அதிகாரத்தை கொண்டு தீய சக்திகளை கையாள்வதே சரியான முறையாகும். அதுவே அமைதியான ஆனால் உறுதியான வழியாகும். நற்செய்தியில் நாம் காண்பது போல தீய ஆவிகள் தம்மை முழுமையாக வெளிப்படுத்துவது மிகவும் அரிதாகவே இருக்கின்றது. இங்கு அந்த தீய ஆவி நேரடியாக தான் பீடித்துள்ள மனிதனின் ஊடாக பேசுகின்றது. அந்த மனிதனும் முழுமையாக தீய ஆவியால் பீடிக்கப்பட்டுள்ளான். தீய ஆவிகளின் இப்படியான முழுமையான வெளிப்பாட்டை நாம் அரிதாக கண்டாலும் அதன் செயற்பாடுகள் அரிதாகவே இருக்குமென்று நாம் நம்பிவிட முடியாது. அது தன் முழு வீச்சோடு செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. எனவே அதற்கு எதிராக நாம் இயேசுவின் அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தியே அதனை வெற்றி கொள்ள முடியும். ஆனால் அதை நாம் பயன்படுத்த பல தடவைகளில் தவறிவிடுகின்றோம். அதனால் தீய சக்திகளின் முன்னால் நாம் பீதியடைந்து அவை எம்மை ஆட்கொள்ள அனுமதிக்கின்றோம். எம்மை சுற்றி தீய சக்திகள் எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதை இன்று நாம் தியானிப்போம். அவற்றை நாம் எதிர்கொள்ள தூய ஆவி என்னும் நெருப்பினால் நாம் எரிந்து கொண்டு இயேசுவின் அதிகாரத்தை கொண்டு அதை நாம் கையாள வேண்டும் என்பதே சரியான வழியாகும். அப்போதே எமது வாழ்வும் பொங்க முடியும் என்பதை அறிந்து கொள்வோம்.
செபம். ஆண்டவரே, தீய சக்திகளை இனம் கண்டு அவற்றை மேற்கொள்ள எமக்கு துணிவையும் ஞானத்தையும் தாரும். ஆமென்.